கனமழை எச்சரிக்கையால் சதுரகிரி கோயிலுக்கு செல்ல 2 நாட்கள் தடை விதிக்கப்பட்டதால் பக்தர்கள் ஏமாற்றமடைந்தனர். இதுகுறித்த விவரங்களை செய்தியாளர் கணேஷ்குமாரிடம் கேட்கலாம். கணேஷ்குமார், விவரங்கள்.
சிவரஞ்சனி, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் மழை பெய்து வரக்கூடிய நிலையிலே வானிலை ஆய்வு மையமானது நேற்றைய தினம் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் அதிக அளவில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்புள்ளதாக அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இன்று மற்றும் நாளை ஆகிய இரு நாட்கள் சுந்தர மகாலிங்கம் கோவிலுக்கு செல்வதற்கு பக்தர்களுக்கு அனுமதி என்பது மறுக்கப்பட்டு அந்த அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் அங்கு பாதுகாப்பு பணியில் காவல்துறையினர் ஈடுபடுத்தப்பட்டிருந்தார்கள். ஆனாலும் கூட இன்று அதிகாலை முதல் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்கள் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கக்கூடிய சுந்தர மகாலிங்கம் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்வதற்காக குவிந்ததால் இங்கு ஒரு பரபரப்பான சூழல் நிலவியது. இருந்தாலும் கூட வானிலை ஆய்வு மைய எச்சரிக்கையின் அடிப்படையில் அவர்களுக்கு அனுமதி என்பது மறுக்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் ஏமாற்றத்துடன் மீண்டும் தங்களது வெளியூர்களுக்கு சென்றிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பகுதியில் அதி கனமழை பெய்தால் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய சுந்தர மகாலிங்கம் கோயிலுக்கு செல்லக்கூடிய வழித்தடங்களில் இருக்கக்கூடிய அந்த அருவிகளில் மழையின் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அபாய நிலை ஏற்படும் என்ற அடிப்படையிலேயே அங்கு பக்தர்களுக்கு தடை என்பது விதிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கணேஷ்குமார். போடிமெட்டு மலைச்சாலையில் சூறைக்காற்றுடன் சாரல் மழை பெய்து வருகிறது. கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பழனிக்குமாரிடம் கேட்கலாம். பழனிக்குமார், மழை நிலவரம்.
நிச்சயமாக சிவரஞ்சனி, அதாவது தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே துவங்கியுள்ளதால் அண்டை மாநிலமான கேரளாவில் தற்பொழுது பலத்த கனமழை பெய்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாக தான் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள தேனி மாவட்டத்திலும் கடந்த சில தினங்களாகவே கோடை வெப்பத்தின் தாக்கம் தணிந்து பரவலாக மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில்தான் இன்று தமிழகம் கேரளாவை இணைக்கும் முக்கிய பிரதான வழிச்சாலையான போடி அருகே 17 கொண்டை ஊசி வளைவுகள் கொண்ட போடிமெட்டு மலைச்சாலையில் பலத்த சூறைக்காற்றுடன் கூடிய சாரல் மழை பெய்து வருகிறது. இந்த சாரல் மழையானது சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக விட்டுவிட்டு ஆங்காங்கே போடிமெட்டு மலைச்சாலை முழுவதும் பரவி பெய்து வருவதால் வாகன ஓட்டிகள் பாதுகாப்பாக சென்று வரும்படி அறிவுறுத்தல் விடப்பட்டுள்ளது. சிவரஞ்சன்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பழனி.